வனமாலை என்பது ஒரு கிராமம். அந்த ஊரில் ஒரு மாயமான இடம் இருந்தது, காளிதேவி பீடம். மக்கள் இப்போது அதற்கு அருகே போகணும் என்று கூட நினைத்ததில்லை. ஏனெனில் பழமையில் அந்த இடத்தில் ஒரு பக்தன் தன்னுடைய உயிரை தந்து அருள் காட்சிக்கு வேண்டியிருக்கிறான். ஆனால் அந்த யாகம் முற்று பெறவில்லை. பல ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு ஆய்வு அணி வந்தது. ஒரு பெண் ஆராய்ச்சியாளர் அந்த இடத்தில் புதைந்த மண் வேள்வி குன்று தோண்ட ஆரம்பித்தார். முதலில் எல்லாம் சுமாராக இருந்தது. ஆனால் இரவு நேரத்தில் பீடத்திலிருந்து இரத்தம் சிந்தும் குருதியின் வாசனை வீசியது. பெண் பீடத்துக்கு முன் ஒரு கருப்பு பெண்ணுருவம் பூதம் போல சிரித்தபடி கூந்தல் காற்றில் பறந்தபடி நின்றது. அந்த தேவதையின் குரல், நான் இன்னும் ஒரு யாகத்தை முடிக்க வேண்டும். யாரோ என்னை நிறுத்திவிட்டார்கள். இப்போது யாரேனும் உயிர் கொடுத்தால்தான் நான் ஒளியாய் மறைவேன். டாக்டர் ரஞ்சனி திகைத்து ஓடினார். மறுநாள் பீடத்தில் ஒரு புதிய இரத்த தளம் இருந்தது. யாரும் எந்த பீடத்திற்கும் அருகே செல்லவில்லை. இப்போது மக்கள் அந்த இடத்தை குருதி காளி பீடம் என அழைக்கிறார்கள். வாரம் ஒரு நாள் இரவில் மட்டும் அந்த பீடம் அருகே சிவப்பு